கதிரவனின் முதல் கதிர்கள் கூட இன்னும் வானைத் தொடாத ஒரு அதிகாலை பொழுதில் ஓலை குடிசையின் வாசலில் நின்று வாழ்க்கையின் பாரத்தை தன் கண்களில் சுமந்திருந்தாள் மீனாட்சி. 25 வயதிலேயே விதவையாகி 6 வயது கண்ணனையும் 4 வயது காவேரியையும் மட்டுமே உலகமாகக் கொண்டு வாழ்ந்த ஒரு தாய். வயலில் களை பறித்து, செங்கல் சூளையில் வேலை செய்து, விழும் ஒவ்வொரு வியர்வை துளியிலும் என் பிள்ளைகள் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்ற கனவை விதைத்தாள். இரவு மண்ணெண்ணெய் விளக்கின் மங்கலான வெளிச்சத்தில் பிள்ளைகள் படித்து முடிக்கும் வரை அவள் விழித்திருப்பாள். காலம் கடந்தது. அவள் கனவுகள் நனவானது. மகன் இன்ஜினியராகி, மகள் மருத்துவராகி, அந்த ஓலை குடிசை இடிந்து ஒரு அழகான வீடு எழுந்தது. "இனி நீ ஓய்வெடுக்கலாம் அம்மா" என்ற வார்த்தைகள் அவளுக்கு கிடைத்த முதல் சுகம். ஆனால் விதி மீண்டும் கொடூரமானது. குணப்படுத்த முடியாத நோய் அந்த உழைத்த உடலை மெதுவாக முடக்கத் தொடங்கியது. படுக்கையில் இருந்தபடியே புதிய வீடு, மகனின் காரு, மகளின் ஸ்டெதஸ்கோப் எல்லாவற்றையும் பார்த்தாலும் அந்த வாழ்க்கையை அவள் அனுபவிக்க முடியவில்லை. இரவு முழுவதும் மகள் காவேரி கண்காணிக்க, மகன் கண்ணன் தந்தை போல தாயின் நெற்றியில் முத்தமிட்டான். இறுதியில் கனவில் கணவன் மாதவன் கை காட்டும்போது மீனாட்சி அமைதியாக இந்த உலகை விட்டு பிரிந்தாள். அவள் வாழவில்லை. ஆனால் தன் பிள்ளைகளின் எல்லையற்ற அன்பை உயிர் பிரியும் முன் முழுமையாக அனுபவித்தாள். சில தாய்மார்கள் தங்கள் உழைப்பின் சுகத்தை அனுபவிக்காமல் பிள்ளைகளின் வாழ்க்கையாக மாறிப்போகிறார்கள்.